அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குடமிளகா prawn gravy எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் 4 கேப்சிகம் எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அது கூட கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அது கூட 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சுட்டதும் நாம் வந்து 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கட் பண்ண வெங்காயத்தை இந்த எண்ணெய் நல்லா சுட்டதும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் இன்னைக்கு 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம் இதில். அதையும் இதோட கலந்து விட்டுக்கலாம்.
ஓகேவா?
இப்போ அரிஞ்சு வச்சிருக்க கொத்தமல்லி கருவேப்பிலையை அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கொத்தமல்லி கருவேப்பிலை
இதை வதக்கின பிறகு நம்ம 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம். கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியையும் இது கூட சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம்.
நல்லா வதக்கணும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் அது கூட வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக
மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் கலரி விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுதை அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கலரி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவி கட் பண்ணி வச்சிருக்க 4 கேப்சிகமை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
வதக்கணும்.
வெங்காயம் தக்காளியோட இந்த குடமிளகா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ஒரு 200 கிராம்ஸ் கிட்ட இறா எடுத்திருக்கோம். அதை இந்த குடமிளகாயோட நம்ம சேர்த்து கலந்துப்போம்.
போட்டு கொஞ்சம் அப்படியே வதங்க விடணும்.
இந்த இறாலை வந்து 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் காஞ்ச மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
முக்கால் கரண்டி மிளகாத்தூள், ஒரு
அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்பு மிளகாய்த்தூள்
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இதில் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி இதையும் மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு.
ஹாஃப் கிளாஸ் தண்ணி விட்டு மூடிடணும். ஸ்லோவாக.
20 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இறால் capsicum gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.